இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான கவர்மெண்ட் ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி தகவல்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம Job seekers Tamil சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, தற்போது சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் வந்து நிர்வாக உதவியாளர் வேலை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்பின் மூலம் காலியாக உள்ள சயின்டிஃபிக் அட்மினிஸ்ட்ரேஷன் அசிஸ்டன்ட் போன்ற பதவியை வந்து நிரப்புவதற்காண்டி தகுதி வாய்ந்த நபர்களிடமிருந்து விண்ணப்பம் வந்து வரவேற்கப்படுகின்றது. இதனை அடுத்து கல்வி தகுதி, சம்பளம், வயது வரம்பு, விண்ணப்பிக்கக்கூடிய முறை போன்றவை அடிப்படையில் வந்து தகுதிகளின் முழு விவரம் அனைத்துமே இதில் தந்திருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்து பார்ப்போம். நிறுவனத்தோட பெயர் அப்படின்னா பெரியார் பல்கலைக்கழகம். வகை வந்து தமிழ்நாடு அரசு வேலைவாய்ப்பு. பதவியோட பெயர் என்ன அப்படின்னா சயின்டிஃபிக் அட்மினிஸ்ட்ரேட்டர் அசிஸ்டண்ட். காலி பணியிடம் வந்து அஞ்சு அறிவிச்சிருக்காங்க. சம்பளம் வந்து ஆஸ் பர் டிஎஸ்டி நாம்ஸ் அடிப்படையில் வந்து மாத சம்பளம் வழங்கப்படும். கல்வி தகுதி வந்து கிராஜுவேட் டிகிரி, அதாவது எந்த கிராஜுவேட் டிகிரி முடிச்சிருந்தாலும் சரிதான் சொல்லி சொல்லியிருக்காங்க. வயசு வரம்பு அப்படின்னா அது எதுவுமே குறிப்பிடலை. அரசு விதிகளின்படி வந்து வயது வளர்வு தளர்வு வந்து பொருந்தும்னு சொல்லியிருக்காங்க. பணி அமர்த்தப்படும் இடம் வந்து சேலம் மாவட்டத்தில். அதுக்கப்புறம் இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா இமெயில் மூலமாக தான் அப்ளை பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கிரிஜியா at Periyar university at A C dot in அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி அந்த அந்த மெயில் ஐடிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணால் போதும். விண்ணப்பிக்க வேண்டிய தேதி அப்படின்னு சொல்லி சொன்னால் இமெயில் மூலம் விண்ணப்பத்தினை வந்து சமர்ப்பிப்பதற்கான ஆரம்ப தேதி வந்து ஜனவரி அஞ்சு. இமெயில் மூலம் விண்ணப்பத்தினை சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி வந்து ஜனவரி பதிமூணாம் தேதி வந்து சொல்லியிருக்காங்க. தேர்வு முறை வந்து எப்படி செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், மேற்கண்ட பதவிகளுக்கு வந்து விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் பட்டியலிடப்படுபவர், அதன் பிறகு பட்டியலிடப்பட்ட விண்ணப்பதாரர்கள் நேர்காணலுக்கு அழைக்கப்பட்டு தகுதியான வேட்பாளர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. விண்ணப்ப கட்டணம் சொல்லி இதுக்கு எதுவுமே கிடையாது. அதுக்கப்புறம் இந்த நோட்டிஃபிகேஷனுக்கான பிடிஎஃப்பை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன். சூப்பர் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் இதே மாதிரி ஒரு சூப்பர் ஜாப்போட பார்க்கலாம்.